மிக சீரிய உரைகளை நீங்கள் செவிமடுத்தீர்கள். அத்தனை பேரும் கல்லூரி பிள்ளைகள், அதிகமாக கல்லூரி மாணவ மணிகள். உங்களிடத்திலே இருந்துதான் கதைகள் பிறக்க வேண்டும். மிக அழகாக உதயசங்கர் அவர்கள் சொன்னார்கள், 3 வயது சிறுமி கதை கவிதை எழுத முடியுமா என்று. ஆனால் நீங்கள் கல்லூரியிலே படிக்கிற மாணவ மணிகள், உங்களால் முடியும். இந்த தாமிரபரணி நதி தீரம் அதை சாதித்து கொண்டே இருக்கிறது. அது போக்கிலே ஓடிக்கொண்டே இருக்கிறது என்று சாதாரணமாக யாரும் பார்த்துவிட முடியாது. நதி தீரம் உலகத்திலேயே பண்பாட்டை கலாச்சாரத்தை தந்து கொண்டே இருக்கிறது. லண்டனிலே இருக்கிற தேம்ஸ் நதியை பற்றி 300க்கும் அதிகமான கவிதைகள் இருக்கிறது. லண்டன் என்கிற 1100 பக்கத்திலே இருக்கிற அந்த நாவல் தேம்ஸ் நதி வளைந்து வளைந்து செல்கிற பகுதிகளை எல்லாம் கதையாக்கி தந்திருக்கிறது. அத்தனை சிறப்பு தமிழகத்திலே ஒரு நதி தீரத்திற்கு உண்டென்றால் அது பரணி வாசம்தான். பொதிகை மலை விட்டெழுத்து சந்தனத்தின் புதுமணத்தில் தோய்ந்து என்று பாரதிதாசன் சொல்லுவானே, அந்த பொதிகை மலையின் உச்சியிலே இருந்து புன்னக்காயல் வரை 75 கிலோமீட்டர் ஓடுகிற ஒன்றுபட்ட நெல்லை சீமையிலே மட்டும் பாடி பரவி பறந்து செல்கிற அந்த பொருணை நதி தீரத்தினுடைய காட்சிகள் தான் கதைகளாக மாறியிருக்கிறது. உங்களிடத்திலே பேனாவும் நோட்டும் இருக்குமா என்று நான் சந்தேகப்படுகிறேன். அநேகமாக அதிகம் பேரிடம் இருக்காது. ஆனால் கைபேசி என்று சொல்கிற அலைபேசி இருக்கும். இங்கே பேசிய நண்பர் சுகா அவர்கள் சினிமாவிற்கும் தமிழ் இலக்கியத்திற்குமான தொடர்புகளை சொல்கிற போது மிகவும் அதிசயமான பல செய்திகளை நமக்கு தந்தார்கள். உங்களிடம் கைபேசி இருந்தால் சிறார் இலக்கியத்தின் தன்மையை முழுவதுமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் எண்ணினால் தமிழக அரசு பரிந்துரைத்திருக்கிற ஒரு படத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அப்படி என்ன படம்? 1956 வந்த படம் ரெட் பலூன் என்கிற படம். பலூன் குழந்தைகளை விட்டு எந்த காலத்திலேயும் பறந்து ஓடிவிட முடியாது. ஒரு குழந்தை, ஒரு பையன் ஒரு பலூனை எடுத்துக்கொண்டு கடைசியிலே எங்கெங்கெல்லாமோ போய் எங்கே போய் முடிவு பெற்றான் என்பதுதான் அந்த கதை. ரெட் பலூன் என்று யூடியூப்பிலே இருக்கிறது. தயவு செய்து பார்க்க வேண்டும் என்று விரும்புகிற மாணவ மணிகள், ஒரு கதையை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், நீங்கள் கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்க வேண்டும். கடைசியிலே முடிந்திருக்கிற காட்சி ஒரு ஒட்டுமொத்தமான திரை பயணத்தை வேறு ஒரு பகுதிக்கு, வேறு ஒரு புனைவிற்கு, வேறு ஒரு உங்களை எடுத்து செல்கிற காட்சியாக அது அமைந்திருக்கும். அதையும் என்னவென்று நீங்கள் பாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, பொதிகை நதி தீரத்திலே விளைந்திருக்கிற கதைகள், பொதிகை மலையின் உச்சியிலே இருக்கிற அகத்தியரை பற்றி இருக்கிற கதைகளிலிருந்து புன்னக்காயலிலே, நீர்க்காயலிலே, மஞ்சள் நீர்க்காயலிலே இருக்கிற வெற்றிவேந்தன் என்று சொல்லக்கூடிய சிலப்பதிகாரத்திலே வருகிற நெடுஞ்செழியனுடைய தம்பியாக இருக்கிற வெற்றி வேந்தன் வெற்றிச்செழியனுடைய கதை வரைக்கும் நீண்டு கொண்டே இருக்கிறது. இந்த கதையை எல்லாம் யார் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், முதன் முதலிலே திருநெல்வேலியினுடைய வரலாற்றை எழுதிய கால்டுவெல் அவர்கள் இந்த அகத்திய மலையிலே உதித்த அகத்தியரை பற்றிய கதையும் பேசிவிட்டு, அதன் பிறகு பல கதைகளை சொல்லிவிட்டு, புன்னக்காயலிலே அவர் அகழ்வாய்வு செய்தபோது அங்கே பேசிய பூத கதைகளையும் பேய் கதைகளையும் கூட அவர் பதிவு செய்திருக்கிறார். வருகிற வழியெங்கும் கவிதைகள் தான், கதைகள் தான் இருக்கிறது. கவிதைகள் வழியாக கதைகள் இருக்கிறது. திருநெல்வேலியிலே மட்டும்தான் தமிழகத்திலே எடுத்துக்கொண்டால் அதிகமான கதைகள் இருக்கிறது. ஏன் அப்படி அதிகமான கதைகள் இருக்கிறது என்று பார்க்கிற போதுதான் உங்களுக்கு ஒரு உண்மை தெரிய வரும். உங்களுக்கு தேவையான செய்தி அதற்குள்ளே புதைந்திருக்கிறது. தமிழகத்திலே அதிகமான வரலாற்றை கொண்ட மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம், அதற்கு அப்பாலே நெல்லை மாவட்டம்.
தஞ்சாவூரிலே ராஜராஜ சோழன் இருந்தான் என்று சொன்னால் மதுரை ஆண்ட குலசேகரர்களுடைய வரலாறு இங்கே பக்கத்திலே இருக்கிற பாலாமடையிலே இருக்கிற கல்வெட்டிலே குலசேகரன் திருநெல்வேலியை ஆண்ட ஒரு மன்னனாக இருக்கிறான். அவன்தான் மதுரைக்கு சென்று பராக்கிரம பாண்டியனை வென்று தான் ஆட்சி ஏற்படுத்தி கொடுத்த ஒரு மன்னன் தான் பராக்கிரம பாண்டியன். அவன் மதுரையிலே இவருடைய ஏஜெண்டாக, இவருடைய சிற்றரசராக வாழ்ந்து கொண்டிருப்பவன் தான் தனி மன்னன் என்று சொன்னபோது அவரை திருநெல்வேலியிலிருந்து போய் போரிட்டு வென்று அங்கே ஸ்தாபித்து குலசேகரன் என்கிற மன்னன் தான் மதுரையின் வீதிகளை சீரமைத்தான். இங்கிருந்து சென்றான், திருநெல்வேலியிலிருந்து தான் அந்த கதை அங்கே போய் சேர்கிறது. அவர்தான் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் என்று எம்ஜிஆர் படம் எடுத்தாரே, அந்த மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் அந்த குலசேகரனுடைய வரலாறு தான். அந்த குலசேகரன் தான் தமிழகம் மட்டுமல்ல, தென்னகம் முழுக்க அவனது பெயர் இருக்கிறது. கேரளாவிலே குலசேகரம்புதூர் இருக்கிறது, நாகர்கோயிலிலே குலசேகரம்புதூர் இருக்கிறது, எங்கனும் இருக்கக்கூடிய ஆந்திராவிலே இருக்கிறது. குலசேகரா என்கிற சொல்லுக்கு அடித்தளமிட்டவன் நெல்லை மாவட்டத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த குலசேகரன் என்று பார்க்கிற போது அவனுடைய கதைகளினுடைய பின்னணியிலே மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. மிகப்பெரிய வரலாற்றினுடைய துவக்கமாக எப்போதும் திருநெல்வேலி தான் இருக்கிறது. திருநெல்வேலியிலே தான் 5 பஞ்சபாண்டவர்கள் கதை என்று இருக்கிறது. இங்கே வள்ளியூர் பக்கத்திலே இருக்கிற வடுகச்சி மதிலிலே இருக்கிற ஒரு சம்பவத்தை குறித்த ஐவர் ராஜாக்கள் கதை இருக்கிறது. பஞ்சபாண்டவர்கள் 1539 கயத்தாற்றிலே ஒரு போர் நடக்கிறது. அந்த போரிலே 5 பாண்டவர்களின் தரப்பு ஒன்றாகவும் நாயக்க மன்னர்கள் முதன் முதலிலே வந்த விஸ்வநாத நாயக்கனும் அவனுடைய தளபதியாக இருந்த டவுனிலே பெரிய மேடை தளவாய் என்று பேசுகிறார்களே, அந்த மேடை தளவாயினுடைய குடும்பத்தினுடைய மூத்த நபராக இருந்தவர் நாயக்க மன்னனுடைய தளபதியாக இருந்த அரியநாத முதலியார். இருவரும் கயத்தாற்று போரிலே சண்டையிட்டு வெற்றி பெற்ற பிறகு இங்கே நாயக்க ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட்டது. சமீபத்தில் கூட தைப்பூசம் நடந்தது. திருமலை நாயக்க மன்னனுடைய பிறந்த நாள் என்பதனால் அவனுடைய தைப்பூசம் அந்த கொண்டாடப்படுகிறது. தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல, எல்லா கேரளம், ஆந்திரா, எல்லா இடங்களிலும் அந்த நடக்கிற அந்த நாயக்க மன்னனுடைய ஆட்சியை முதலில் கதை வடிவத்திலே சொன்னது கயத்தாற்று போர்தான்.
இந்த கயத்தாற்று போர் போன்ற வரலாற்று கதைகளையும் திருநெல்வேலி மாவட்டம்தான் தந்திருக்கிறது. ஏன் அப்படி தந்தது என்று பார்க்கிற போது, தமிழகத்திலே பனையும் பனை சார்ந்த வாழ்வும் இருந்ததினாலே இங்கே ஓலைச்சுவடிகளை உருவாக்க முடிந்தது. இங்கே மலையும் மலை சார்ந்த பகுதியும் இருந்ததினாலே வேட்டுவ குடிகளாக மக்கள் இருந்தார்கள். இங்கே மருதமும் நிலமும் இருந்ததினாலே கலையும் இலக்கியமும் செழித்தது. அதனாலே இந்த மூன்றும் ஒன்று சேர்ந்து கதைகளாக உருப்பெற்றது. தமிழகத்திலே அதிகமான கதைகளை கொண்ட முதல் மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் என்பதிலே நாம் என்றும் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். சிற்றிலக்கியங்கள் இருக்கிறது. சிற்றிலக்கியங்களிலே நீங்கள் கதைகள் இருக்கிறது. வைணவ மனைவிக்கும் சைவ மனைவிக்கும் நடந்த சண்டையிலே நிகழ்ந்த பிரச்சனை தான் பள்ளி இலக்கியம். முக்கூடற் பள்ளி என்று முதல் பள்ளாக வந்த பள்ளி இலக்கியத்தினுடைய கதை. அந்த கதையிலே அவர்கள் இருவரும் எப்படி ஏசிக்கொள்கிறார்கள், பேசிக்கொள்கிறார்கள் என்பது நாடகமாக எழுதப்பட்ட கதை. அதுதான் மிகச்சிறந்த பள்ளு இலக்கியமாக இன்றும் பேசப்படுகிறது. ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறிகள், மலையாழ மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே, நேற்று வரை கொம்பு சுற்றி காற்றடித்ததே, கேணி நீர்ப்புடு சுழித்தவளை கூப்பிடுகுதே என்று கோலாட்ட பாடலோடு துவங்குகிற அந்த நாடக காட்சிதான் தொடர்ந்து 300 பள்ளு இலக்கியங்களை தந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் சிற்றாறு என்பது தாமிரபரணி நதியினுடைய மிக பெரிய கிளை நதி. சிற்றாறு வந்து கலக்கிற இடம்தான் சீவலப்பேரி என்கிற முக்கூடல். இன்னொரு முக்கூடல், அதிலே அனுமன் நதி, கடனா நதி, கோதையாறு, இந்த மூன்றும் வந்து சேர்கிற முக்கூடல் ஒன்று இருக்கிறது. ஆக 9 கிளை நதிகளை கொண்ட சிற்றாற்றின் கதைதான் அங்கே குறவஞ்சி என்கிற கதை. குறவஞ்சி ஒரு மிகச்சிறந்த கதை. குறவஞ்சி, திருக்குற்றால குறவஞ்சியை ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும். அதிலே குறவை ஆடுகிற கூத்து இருக்கிறது. ஒரு குறத்தி தமிழகம் முழுவதும் குறி சொல்லி அலைகிறாள். ஒவ்வொரு இடத்திற்கும் குறி செய்து நிறைய பொருள்களை வாங்கி கொண்டு வந்து தன்னுடைய கணவனான சிங்காவிடம், என்ன சிங்கா, நான் எங்கெல்லாம் போய்விட்டு வந்தேன் என்பதை மிக அழகான காட்சியாக தந்திருப்பார். திருக்குற்றால குறவஞ்சி தான் குறவஞ்சி இலக்கியத்தினுடைய வெற்றிகரமான முதல் குறவஞ்சி. அது நெல்லை மாவட்டம் தந்தது. அதே போலத்தான் நொண்டி நாடகத்தை எடுத்துக்கொண்டாலும் தமிழகத்திலேயே நாடக வரலாற்றின் முதல் காவியமாக திகழ்கிற நொண்டி நாடகம் அமைந்திருக்கிறது.
வடக்கன்குளம் நொண்டி நாடகம்தான் நொண்டி நாடகத்தினுடைய சிறப்பான ஒரு கதையை சொல்கிறது. இப்படி பிரபந்தங்கள் என்று சொல்லப்படுகிற சிற்றிலக்கியங்களுடைய அனைத்து கதைகளையும் உருவாக்கியது இந்த தாமிரபரணி நதி தீரம்தான் என்று பார்க்கிற போது நமக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த சிறு சிற்றிலக்கியங்கள் என்று சொல்லக்கூடிய பல இலக்கிய வகைகள் இருக்கிறது. ஒவ்வொன்றும் கதைகளை பற்றி பேசுகிறது. அந்த அல்லி அரசா மாலை என்கிற சிற்றிலக்கியத்திலே அல்லி அரசாணி மாலையை முதல் முதலிலே நாடகமாக்கியவர் நம்முடைய நாடக தந்தை, தூத்துக்குடியிலே பிறந்த மிகச்சிறந்த நாடக குரு என்று எல்லாராலும் பேசுகிற சங்கரதாஸ் சுவாமிகள். நீங்கள் வில்பாட்டு எடுத்துக்கொண்டால் வில்லுப்பாட்டிலே இல்லாத கதைகளே இல்லை. ஏன் நதி தீரம், நம்முடைய பரணி நதி தீரம் கதைகளால் நிரம்பி இருக்கிறது என்றால், அத்தனைக்கும் கதைகள் மூலமாக மட்டுமல்ல, கதைகளின் மூலமாக ஒரு கருத்தை சொல்கிற ஒரு பல பாடல்களை தந்திருக்கிறது. அந்த ஒரு இசக்கியம்மன் என்று நீங்கள் பார்த்தால் முப்பந்தலிலே இருக்கிற இசக்கியம்மன் மட்டுமல்ல, பன்னம்பாறையிலே இருக்கிற இசக்கியம்மன் வேறு, ஓரியிலே இருக்கிற குலைவாழை இசக்கியம்மன் வேறு, இன்னும் சுண்ணாம்பு கேட்ட இசக்கியம்மன் வேறு, உங்கள் ஊரிலே இருக்கிற இசக்கியம்மன் கதை வேறு. முத்தாரம்மனை எடுத்துக்கொண்டாலும் இப்படித்தான் ஊருக்கு ஊர் வேம்பு என்று பெயர் வைத்தால் அது வேம்புலி அம்மன் கதை. முத்துக்கள் அம்மை நோயிட்ட விவரங்களை குறித்து பேசுகிற முத்தாரம்மன் கதைகள் 300க்கு மேலே திருநெல்வேலி மாவட்டத்திலே தான் இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்திலே தான் அதை போன்ற குரம், சிந்து, கும்மிப்பாட்டு, தூது இலக்கியத்திலே பணவிடு தூது, புலந்திரன் தூது, அம்மான இலக்கியம், தவசு இலக்கியம், பிறவி இலக்கியம், வெற்றி இலக்கியம், கூத்து என்றால் கட்டபொம்மன் கூத்து தான் முதல் கூத்து, அதுவும் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு சம்பந்தப்பட்டதுதான். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். சண்டை என்று ஒரு சிற்றிலக்கியம் இருக்கிறது. கான்சாஹிபு சண்டை தான், பூலித்தேவன் சண்டை தான் மிகப்பெரிய கதையை பேசிக்கொண்டே இருக்கிறது. ஆக கதைகள் நிரம்பிய, கதைகளால் வாழ்ந்த, கதைகளால் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மாவட்டமாக இந்த மாவட்டம் இந்த பொருணை நதி தந்திருக்கிற கதைகள் மூலமாக மிகப்பெரிய வரலாற்றை கொண்டிருக்கிறது. நான் ஒன்றிரண்டு கதைகளை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். குயில் வண்ணான் கதை என்று ஒரு வில்லுப்பாட்டிலே ஒரு கதை இருக்கிறது. குயில் வண்ணான் கதை என்று சொல்லுகிற கதை இப்போது அநேகமாக நீங்கள் எல்லோரும், நான் இன்னும் 5 நிமிஷம் எடுத்துக்குவேன், அதுக்கப்புறம் வந்துடுவேன்.
5 நிமிடங்கள் தான். குயில் வண்ணான் கதை என்கிற கதை உங்கள் ஊரிலே இருக்கிற ஒரு கதையாக இருக்கலாம். இங்கே எத்தனை பேருக்கு பலவேசம் என்கிற பெயர் தெரியும்? அநேகமாக உங்கள் வீட்டிலே யாராவது ஒரு பலவேசம் இருக்கக்கூடும். என்னுடன் படித்த ஒரு நண்பனின் முதல் பெயராக நான் கேள்விப்பட்ட போது சொரிமுத்து. இன்னொரு பையன் பெயர் பட்டன், பட்டத்தி, புட்டாரத்தி, இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். திருநெல்வேலி மாவட்டத்திலே தான் இத்தனை பெயர்களும் இருக்கிறது. இத்தனை பெயர்களும் உங்கள் வீட்டிலே இருக்கிற பட்டாரத்தி எடுத்தாலும் முப்பிடாதி எடுத்தாலும் எல்லாமே ஒரு கதையின் பின்னணியிலே இயங்குகிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது இந்த நதி வாசத்திலே கிடைத்த கதைகள். அப்படித்தான் இந்த குயில் வண்ணான் கதையும். ஒரு மன்னன், அவன் மக்கத்தூரிலே பிறந்த மன்னன், சங்குமுக காப்பு அவன் பெயர். அவனுக்கு குழந்தைகள் இல்லை. முதல் மனைவிக்கு குழந்தைகள் இல்லை. ரெண்டாவது கட்டுகிறான், மூன்றாவது கட்டுகிறான், நான்காவது 7 பெண்மணிகளை அவன் திருமணம் செய்தும் ஒரே ஒரு பெண் குழந்தை தான் பிறக்கிறது, ஆண் குழந்தை பிறக்கவில்லை. அங்கே கைலாய மலைக்கு போய் சிவனிடம் அவர்கள் கேட்கிறார்கள். சிவன் சொல்கிறான், உனக்கு குழந்தை பிறந்தால் நீயும் உனது மனைவியும் இறந்து போவீர்கள் என்று சொல்கிறான். அவன் மனைவி சொல்கிறாள், எனக்கு ஆண் குழந்தை வேண்டும், நான் இறந்து போக தயார் என்று சொல்கிறான். அப்படியே ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த ஆண் குழந்தை பிறந்த ஆண் குழந்தைக்கு தாயும் தகப்பனையும் கொன்று போடுகிறது. அவர்கள் அக்காவும் குயிலியும் அவருடைய தம்பியுமாக இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யாரும் கவனிக்கவில்லை. அவன் நாட்டை பிடுங்கிக் கொள்கிறார்கள். அவன் வீட்டை விட்டு வெளியேறி ஒரு இடத்திற்கு வருகிறான். அங்கே ஒரு வண்ணான், ஒரு நல்ல வசதியான வாய்ப்புள்ள ஒரு பெரிய மனிதன் இருக்கிறான். அவனிடம் போய் சாப்பாடு தாருங்கள் என்று கேட்கிறார்கள். அவர்கள் கொடுக்க மறுக்கிறார்கள். நீ மன்னன், உன்னை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்கிறார்கள். உனக்கு சாப்பாடு தர முடியாது என்று சொல்கிறார்கள். நான் எனக்கு என்னுடைய உடையிலே வண்ணார் கொடி எழுங்கள், நான் வண்ணானாக மாற தயார் என்று சொல்கிறார்கள். அப்போதும் அடித்து விரட்டப்படுகிறார். அதற்கு பின்பு நான் அந்த தொழிலை செய்கிறேன் என்று சொன்ன பிறகு அந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிறான். அங்கே ஒரு சம்பவம் நடக்கிறது. வண்ணார மாடன் என்று சொல்கிற அவனுக்கு ஒரு மகள் பிறக்கிறாள். அவள் சிவப்பழகி என்று பெயர். அவளுக்கும் இவனுக்குமாக ஒரு காதல் வந்து விடுகிறது. காதலின் மூலமாக குழந்தை பெறுகிறாள்.
அந்த குயில் வண்ணானுக்கு கோபம் வருகிறது. குயில் வண்ணான் அவர்கள் இருவரையும் கொன்று விடுகிறான். இருவரையும் கொன்ற பின்னே அவனுக்கு கோபம் தீரவில்லை. இருவரையும் கொன்றுவிட்ட பின்னே யாரை இனிமேல் வைப்பது என்று சொல்லி அவன் அவனுடைய மனைவியையும் வெட்டப்போகிற போது என்னையும் வெட்ட வருகிறாயே என்று அவள் கேட்கிறான். அவளுக்கும் அவன் பதில் சொல்கிறான். இப்படி ஒரு சூழ்நிலையிலே நீ வளர இந்த பிள்ளைகளை ஏற்றுக்கொண்டாயே என்று சொல்கிற போது அந்த குயில் வண்ணானை ஒரு சினிமா போல தான். இப்போ சலார் படம் பார்த்தீங்களா, அல்லது இப்போ பார்த்துருக்கிற லேட்டஸ்ட்டாக உள்ள படம் பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் கொலைகள் தான். குயில் வண்ணானையும் அவன் அந்த அந்த குயில் வண்ணானுடைய மனைவியும் கொன்று போடுகிறார்கள். குயில் வண்ணான் குடும்பத்திலே இருக்கிற அவன் வைப்பாட்டியாக வைத்திருந்தவளையும் கொன்று போடுகிறார்கள். அந்த குலத்தை நாசமாக்குகிறார்கள். அந்த அவன் வீட்டிலே வேலை பார்த்தவனையும் கொன்று விடுகிறார்கள். இப்படி கடைசியிலே அனைவரும் கொல்லப்பட்டு, அனைவரையும் கொல்லப்பட்ட பின்னே அந்த வண்ணார மாடன் சாமியாகி ஒரு இடத்திலே ஸ்தலத்திலே அமர்ந்திருக்கிறார் என்பதுதான் குயில் வண்ணான் கதை. இந்த குயில் வண்ணான் கதையை படிக்கிற போது என்ன தெரிகிறது என்று சொன்னால், இன்றைக்கு கிறிஸ்டோபர் நோலன், டொரண்டினோ, இதெல்லாம் உங்கள் பேர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல, அலிஜாண்ட்ரோ இன்னாரட்டு, இது போன்ற மிகப்பெரிய டைரக்டர்கள் எடுத்த ஒரு சினிமாவை பார்த்ததை போல இருக்கிறது. இப்போது வருகிற சினிமாக்களை பார்த்தது போல மீண்டும் மீண்டும் கொலை. ஆனால் அதற்குள்ளே இருக்கிற காவியம் இருக்கிறதே, அதை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட கதையை தந்திருக்கிறது. இன்னொன்றுதான் பலவேசம் என்று உங்களிடத்திலே நான் கேட்டதற்கான காரணம். பலவேசக்காரன் கதை என்கிற ஒரு கதை வில்லுப்பாட்டாக படிக்கப்பட்டது. நம்முடைய வில்லுப்பாட்டினுடைய தன்மைகளை எல்லாம் நா. வானமாமலை அவர்கள் பல வில்லுப்பாட்டுகளை சேகரித்து தந்திருக்கிறார்கள். 100க்கும் அதிகமான வில்லுப்பாட்டு கதைகள் புத்தகங்களாக மாறி இருக்கின்றன. ஆனால் அதைவிட அதிகமாக பல கதைகள் இன்னும் புத்தகங்களாக மாறவில்லை. இந்த பலவேசக்காரனுடைய கதை என்னவென்று சொன்னால், ஒரு பொன்னரிய மாலை ஒன்று நான் சுருக்கமாக சொல்கிறேன். ஒன்றை சிவபெருமான் கேட்கிறார். பொன்னரிய மாலையை பெறுவதற்காக கடலை கடைகிறார்கள். முதலிலே ஒரு யானை கிடக்கிறது. அந்த யானையை கொண்டு சிவபெருமானிடம் கொடுக்கிறார்கள். சிவபெருமான் சொல்கிறார், இந்த யானையை வைத்து என்ன செய்ய முடியும் என்று சொல்கிறார். உடனே அவர்கள் திருப்பி போய் கடலை கடைகிறார்கள். ஒரு வரிப்புலி கிடைக்கிறது. அந்த வரிப்புலியை கொண்டு போய் சிவபெருமானிடம் கொடுக்கிறார்கள். சிவபெருமான் சொல்கிறார், அதை உடையாக நான் மாற்றிக்கொள்கிறேன் என்று அந்த வரிப்புலியினுடைய உடையை மாற்றிக்கொள்கிறார். பின்னாலே பொன்னரிய மாலை ஒன்று வேண்டும் என்று கேட்கிற போது அந்த பொன்னரிய மாலையை அவர்கள் பிரம்மனின் மூலமாக பெற்று அதை கொண்டு போகிற போது நடக்கிற கதை தான் பலவேசக்காரன் கதை. அதை சண்டமுண்டன் என்கிற வில்லன் வந்து அந்த மாலையை எடுத்துக்கொண்டு ஓடிவிடுகிறான். அதை மீட்டுவதற்காக பல தேவர்களை அனுப்புகிறார்கள். யாரும் போகவில்லை. பலவேஷக்காரன் பல வேஷம் போட்டு சென்று கடைசியிலே அந்த பொன்னேரிய மாலையை எவ்வாறு மீட்டு தந்தான் என்பதுதான் இந்த மாவட்டம் நமக்கு கதைகளின் மூலமாக தந்திருக்கிற கதை. இன்னும் சொல்லப்போனால் சித்தர்களுடைய கதைகளை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். சித்தர்களுடைய கதையிலே மிக அருமையான சித்தர் என்று பேசப்படுகிற போகர் தான் 8 சித்திகளையும் செய்தவர். அவர் என்ன செய்வார் என்று சொன்னால், பால்வழி என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த பால்வழிக்கு போகக்கூடிய ஆற்றலை பெற்றவர். பால்வழியிலே தான் அங்கே அந்த மணிமேகலா தெய்வம் இருப்பாள். அந்த மணிமேகலா தெய்வத்தோடு இவர் சென்று பேசுவதற்காக தன்னுடைய கையிலே ஒரு கமலி குழியை கட்டிக்கொள்கிறார், ஒரு ககனக்குழியை வாயில் அதக்கிக் கொள்வார். அவ்வளவுதான். அப்படியே பால்வழிக்கு போய்விடுவார். பால்வழியிலே அங்கே இருக்கிற தெய்வத்தோடு பேசிவிட்டு வருகிற கதை என்று இன்றைக்கு ஃபேண்டசி என்று பேசுகிறோமே, அந்த கதையும் பொதிகை மலையிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. போகர் 7000 என்கிற நூலை நீங்கள் படித்து பார்த்தால் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஃபேண்டசி கதைகள் என்று சொல்லக்கூடிய அரேபிய கதைகள் எடுத்துக்கொண்டாலும், இன்றைக்கு வந்திருக்கிற ஹாரி பாட்டரை எடுத்துக்கொண்டாலும், அதற்கு மூலக்கதையாக இந்த போகரினுடைய கதை இருக்கிறது. அவர் பொதிகை மலையிலிருந்து அங்கே சதுரகிரி மலைக்கு போய் பொதிகை மலைக்கு மீண்டும் திரும்பி வருகிறது தான் அந்த கதையிலே போகர் காட்டுகிற இது. போகர் காட்டுகிற அந்த வாழ்வியலிலே தான் பொதிகை மலையிலே இருக்கக்கூடிய மிக அற்புதமான மூலிகைகளை பற்றி பேசுகிறார். ஆக தொடர்ந்து பார்க்கிற போது பொருணை நதி தீரம் எல்லா கதைகளையும் தந்திருக்கிறது. இன்னும் கதைகளை உங்களின் மூலமாக, உங்கள் கரங்களில் நீங்கள் எழுதுவதன் மூலமாக, உங்கள் அலைபேசிகளில் நீங்கள் கதைகளை உருவாக்குவதன் மூலமாக இந்த நதி தீரம் என்றைக்கும் கதைகளை தந்து கொண்டிருக்கும் என்று நான் நம்புகிறேன். வாய்ப்பளித்தமைக்கு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் ஒவ்வொரு சொற்களையும் அவ்வளவு கனமாக உபயோகிக்கக்கூடியவர். இன்றைக்கு ஒரு 4-5 சொற்களை முக்கியமாக விட்டுட்டு போயிருக்கார். கே. சுப்பிரமணியம் முதல்ல இலக்கியத்தை திரைப்படமாக்கியவர். அப்புறம் மகேந்திரன், அவர் உருவாக்கிய முள்ளும் மலரும், முள்ளும் மலரும் வழியாக முளைத்தெழுந்த ரஜினிகாந்த், ஜெயகாந்தன். தமிழகத்தில் பிறந்த எந்த ஒரு மனுஷனும் ஜெயகாந்தனுடைய படைப்பு படிக்கலைன்னா அதற்கு முழுமையே கிடையாது. அவன் இலக்கியத்துக்குள்ள நுழைய தகுதியும் கிடையாது. புதுமைப்பித்தனை சொன்னார். அப்புறம் கடைசியாக இதே பக்கத்து ஊரில் இருந்த கோயில்பட்டியிலிருந்து இப்போ சென்னைக்கு நகர்ந்துட்டார். அவருக்கு கவர்மெண்ட் இப்போ வீடெல்லாம் கொடுத்தாங்க. பூமணிக்கும் நம்ம வண்ணதாசன் சாருக்கும். நாங்கள்லாம் பூமணியும் வண்ணதாசனையும் பார்த்து பக்கத்தில் நிழலாக ஒட்டிக்கிட்டு வளர்ந்த ஆட்கள். பூமணி எழுதிய வெக்கையை அவர் வந்த போதிலே நாங்கள் படிச்சிருக்கோம். ஒரு 10-30 ஆண்டுகள் கழித்து வெக்கை அசுரனாக மாறி இப்படி அவ்வளோ பேரையும் கலக்க வச்சு கைதட்டலை வாங்கி கொடுக்குன்னா இலக்கியத்தின் இடத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதான் நான் சொன்னேன், இவர்களை போன்றவர்களை நாங்கள் தேடி தேடி அலைந்தோம். ஆனால் உங்கள் முன்னால் இருந்தும் கூட அப்படி ஆழமாக ஒன்று ரெண்டு பேர், என்னுடைய நம்பிக்கை எப்பவுமே தான், ஒரு 200 பேர் இருந்தால் ஒரு 2 பேர் எழுத்தாளன் ஆயிடுவான். அது இயற்கை விதி. எத்தனை தான் மழை பெஞ்சாலும் மூலிகை செடி ஒன்று ரெண்டு தான் முளைக்கும். அப்படிப்பட்ட மூலிகை செடிகள் இங்கே யார் இருக்காங்கிறத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். உங்களுக்குள்ள நீங்கள் தான் உள்ளுக்குள் தேட வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக நமது எம்.எம்.தீன் அவர்கள் பார்க்கத்தான் வழக்கறிஞர், ஆனால் அவருக்குள்ளே இவ்வளவு பெரிய படைப்பாளி இருந்து இவ்வளவு பேரும் புகழும் வரும். அவரை பற்றி நமது முத்துக்குமார் தானே, முத்து செல்வமா சார்? சார் உங்கள் பேர் முத்து செல்வமா? செல்வமாரி முத்து. முத்துன்னு பேர் வைக்கிற ஆட்கள் அப்படித்தான் இருக்காங்க, விவரமாக இருக்காங்க. ஆகவே நான் என்ன சொல்கிறேன், சில நேரங்களில் உங்களுடைய மனதை தயார் பண்ணிக்கிடுங்க. இலக்கியத்தை விட மேல் பாரதியார் போய் எத்தனை வருஷம் ஆச்சு, தொல்காப்பியர் போய் எத்தனை வருஷம் ஆச்சு, கணிகன் பூங்குன்றனை போய் எத்தனை வருஷம் ஆச்சு. ஐநா சபையில் எழுதி வச்சிருக்கான், யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு. உலகத்திலே இப்படி ஒரு தத்துவத்தை சொன்னவன் முதல் ஆள் தமிழர். இன்னைக்கும் படிக்க வேண்டிய வார்த்தை அது. அந்த முழு பாட்டை யாராவது படிச்சிருக்கீங்களாமா? மாணவிகள் தான் அதிகமாக இருக்காங்க, வரவழைக்கப்பட்டவர்கள்னு தெரியும். வரவழைக்கப்பட்டாலும் யோகம் தானே, உல்லாச பிரயாணம் போகிற மாதிரி. கலைஞனாக உங்களுக்குள்ளே இருக்கிற குழந்தையை, கலை உணர்வை கண்டுபிடியுங்கள். இந்த பேச்சை உற்று கவனியுங்கள். அவருடைய யாசகத்தை நீங்கள் படிக்கணும். அதை படிச்சுட்டுலாம் நான் ரொம்ப நாள் உடம்பெல்லாம் வேர்வையாக அலைஞ்சிருக்கேன். நான் மனசுக்குள்ள ராத்திரி தூக்கம் இல்லாமல் அலைஞ்சிருக்கேன். எனக்கு வயசு 75, என்ன அவ்வளோ தூரம் வச்சுக்கிடுங்க. அடுத்து பேச இருப்பவர் மிக முக்கியமானவர், தமிழ்நாட்டிலே ரொம்ப பிரபல்யமானவர். ஊடகங்களில் அவருடைய பேச்சு கேட்காத நாளில்லை. அவர் ஒரு சொல்லின் செல்வர். 2021ஆம் ஆண்டு நமது தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தபோது அவர் கையால் சொல்லின் செல்வர் என்ற விருதை பெற்றவர் நமது அன்பிற்குரிய சூர்யா சேவியர் அவர்கள்.
சூர்யா சேவியருக்கும் எனக்குள்ள உறவு, அவர் அன்றைக்கு சேவியர், இன்றைக்கு சூர்யா சேவியர். அவருடைய ஊர் பார்த்திபனூர் என்ற ராமேஸ்வரத்துக்கு போகிற பாதை. மகா கோபக்காரன். கோபக்காரன் என்று சொல்வதற்கு எனக்கு உரிமை உண்டு. மறுபக்கம் தீவிரமான படிப்பாளி, serious reader and serious writer. ஊடகங்கள் இவர் பேசுகிறான்னா அந்த நெறியாளரே கொஞ்சம் பதறுவார். அப்படிப்பட்ட அறச்சீற்றமிக்க என்றென்றும் இளைஞராக இருக்கக்கூடியவர். எனக்கு ஒரு 30-40 ஆண்டு கால பழக்கம். வாத்தியார் வேலைக்கு படிக்க ஆரம்பித்தவர் இப்போ வாத்தியாராக இருக்கார் தமிழ் சமூகத்திற்கு. அவரை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். கைதட்டலாம் தாராளம்.